ஏய், ரேஷனுக்கு போயிட்டு வர சொன்னா இங்க வந்து என்ன செல்ல நோண்டின்னு என்னடா பண்ணீங்க உட்காந்தின?
ரேஷனுக்கு போகிறதா?
ஆ,
என்ன போய் ரேஷனுக்கு போக சொல்ல?
உன்ன சொல்லாம பண்ண யார்கிட்ட சொல்லுவாங்க?
ரேஷனுக்கு போனால் கேவலமாக இருக்கும். எப்படி நான் ரேஷனுக்கு போகிறதுன்னா தேவையில்லாமல் வந்து பேசுங்கிற.
ரேஷனுக்கு போனா கேவலமா இருக்குமா? ரேஷனுக்கு போறது என்னடா கேவலம்? சாப்பிடணும்னா போய் ரேஷன் போய் அரிசிலாம் வாங்கிட்டு தான் வரணும். நீ அரிசிலாம் வாங்கிட்டு வருவன்ட்டு தான் நான் ஒலை போடலான்ட்டு யோசனை பண்ணின்னு இருக்கிறேன். நீ என்ன கடைக்கு போட்டு ரேஷனுக்கு போட்டே கேவலன்ற? புதுசா இருக்குது நீ சொல்றதுல.
நீ ஈஸியாக சொல்லிட்ட. ரேஷனில் ஏற்ற மாதிரி ஆஃபீஸ் நிறைய இருக்குது, கம்பெனி இருக்குது. என் கூட படிச்ச பசங்கள்லாம் பெரிய பெரிய போஸ்டிங்கில் உட்காந்து அங்கே வேலை பார்த்துக்கிறானுங்க. நான் போய் ரேஷன் கடையில் கியூவில் நின்னா என்னை பார்த்து கேவலமாக பார்க்க மாட்டானுங்க. அப்புறம் எப்படி அவங்ககிட்ட நான் மூஞ்ச வச்சுன்னு போகிறது?
உன் கூட படிச்சவங்களாம் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கெல்லாம் போய் செட்டில் ஆகினுக்கிறானுங்க. நீ இப்படி வெட்டியா சுத்திட்டு இருந்தா உனக்கு அசிங்கமா தான் இருக்கும். இதெல்லாம் நல்லா பேசுறிய வாய்க்கிழியா? அப்ப வேலைக்கு போகணும்னு ஏன் உனக்கு தோணவே மாட்டேந்த? சரியா, இதெல்லாம் நல்லா வாய்க்கிழிய பேசுறியா? ரேஷன் போடலன்னா பூவா எப்படி கிடைக்கும்? சோறு எப்படி துண்ணுவ?
சோறு துண்ணத்து இருக்கட்டும், அதுக்காக மானத்தெல்லாம் விட்ட முடியாது. நமக்கு இந்த ஊரில் இந்த தெருவில் எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது. நம்ம பார்த்தா அப்படியே தௌலத் மாதிரி அப்படியே சுற்றி வந்துன்னுக்குறோம். நீ போய் ரேஷனுக்கு போய் நில்லு நில்லுன்னா கேவலமாக இருக்கு, நம்மளால அங்கே போக முடியாது. ஒன்று வேணாலும் பண்ணுறேன், இரு இரு. ராத்திரி இருட்டுனதுக்கு அப்புறம் வேணாலும் கூட ரேஷன் கடை நான் போய் வாங்கி வச்சுறேன். அப்போ என்னை எவனும் பார்க்க மாட்டா, எனக்கும் அசிங்கமாக இருக்காது, மானம் போகாது.
ராத்திரிக்கு போறியா ரேஷன் கடைக்கியா? இது ரொம்ப புதுசா இருக்குதா. ஏன்டா ராத்திரில எங்கன்னா ரேஷன் கடை திறந்து வச்சு பாத்துருக்கிறியா? ஏன்னா ராத்திரில போய் யாருன்னா ரேஷன் வாங்கியும் பாத்துருக்கிறியா? என்ன விசித்திரமா பேசின்னு இருக்கிறா. ரேஷன் போனா உனக்கு அசிங்கமாகுது, உனக்கு ஒரு பேர் இருக்குதுன்னு. எனக்கு தெரிஞ்ச உனக்கு ஒரே ஒரு பேர் தான் இருக்குதே, வேலை வெட்டி இல்லாதவன்ட்ட. அதை தவிர என்ன பேர் இருக்குதா?
பேசாமல் இவ்வளோ பேசுறிய, போய் நீயே வாங்கி வைக்க வேண்டியது தானே ரேஷனுக்கு. பக்கத்தில் தானே இருக்குது கடை.
நீ சொல்லத்தான் கரெக்டு தான். நாளையிலேருந்து ரேஷன் வாங்குறது, கரண்ட் பில்லு கட்டுறது, மளிகை கடைக்கு போறது, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். நீ என்ன பண்ற, நாளைல இருந்து வேலைக்கு போ. வீட்டுல இருந்து எல்லா வேலையும் நான் செய்யறேன். இது எப்படி இருக்குது? இது கொண்டா ஓகேன்னா சொல்லு. நாளைல இருந்து நான் வேலையை கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். வேலைக்கும் நானே போனோம், வீட்டு வேலையும் நானே செய்யறோம். ஆனா உனக்கு ரேஷன் போச்சுக்கா அசிங்கமா இருக்கும். எங்களுக்கெல்லாம் இருக்காதா அசிங்கமா?
எதனா ஒன்று சொன்னால் கட்சியில் வேலைக்கு வந்து நின்று. சரி சரி, நானே ரேஷனுக்கு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன பண்ணுற, ரேஷன் கார்டு எடுத்து வை. அவனுக்கெல்லாம் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற ஃப்ரெண்டுங்களாம் இருக்கான்னு சொன்னல. அப்புறம் மதியம் லஞ்ச் டைமில் எங்கேயாவது வெளியே வெளியே சிகரெட் கிரேட் பிடிக்கிறதுக்கு வெளியே போயிடுவானுங்க. அந்த நேரமாக பார்த்து நான் ரேஷனுக்கு போயிட்டு வரேன். எதுக்கும் வீட்டில் இருந்து ஒரு டவுல் எடுத்துன்னு வா.
டவுலா என்னத்துக்கு?
டவுல் எடுத்து தலையில் போட்டு போனால் அடையாளம் தெரியாது, நான் தான் கண்டுபிடிக்க மாட்டானுங்க. அப்படி வாங்கி தந்துடுறேன். வேற என்ன பண்ணத்து, மானத்தை விட்டு தான் போகணுன்னா என்ன பண்ணத்து? அப்படி தான் போவேன். இப்போ வாங்கி தரேன், நீ போ, பேசுகிற நேரத்துக்கு போய் ரேஷன் கார்டு எடுத்து வை, போ.
நிறைய டவுல் எடுத்து போட்டுன்னு போறியா? ரேஷன் தானே வாங்கின்னு வர போற, திருடவா போற? ஐயோ, எப்படியோ ஒண்ணு போய் வாங்கின்னு வந்து தொலைஞ்சா சரிதான்.
போ போ.